பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த நாள் மிக இனிமையான நாளாக நமக்கு வாய்த்திருக்கிறது. பெருமான் கருணையை நீளமிழைந்தடியை நித்தலும் கைதொழுது வணங்கி மகிழ்ந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, நாம் அற்புதமான காவிரி தலமாக விளங்கக்கூடிய திருப்பராய்த்துறை என்ற தலத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். பராய் என்பது தலத்தினுடைய தலமரமாக இருக்கிறது. அந்த தலமரத்தை ஒட்டி சில தலங்களுக்கு பெயர்கள் உண்டு. எப்படி தில்லை என்று நாம் சிதம்பரத்தினுடைய தலத்தை குறிப்பிடுவோம். திருப்பனந்தாள், நம்ம நாளை பார்க்கக்கூடிய தலம் திருப்பனந்தாள், பனைமரம் அங்கே தலமரம். ஆலமரம் தலமரமாக இருக்கக்கூடிய திரு ஆலங்காடு, அதுபோல புன்னை நல்லூர், புள்ளிருக்கு வேளூர். அதுல வந்து நமக்கு திரு இரும்பூளைன்னு ஒரு பீளை மரம்னு சொல்லுவோம். அதுதான் இன்னைக்கு ஆலங்குடின்னு சொல்றோம். திரு இரும்பீளை, அந்த தலமரம் பீளை மரம். அந்த பீளை மரங்கள் நிறைந்த காடு தான் பீளைமேடு அப்படின்ற பகுதியா கோயம்புத்தூர்ல இருந்தது. இன்னைக்கு நம்ம பீளைமேடுன்னு இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு காட்டு பகுதி, பீளை மரங்கள் நிறைந்த காட்டு பகுதி. இன்னைக்கு நம்ம திரு இரும்பூளை அப்படிங்கிற ஊர் தான் ஆலங்குடி என்ற பெயரால் பிற்கால மாறிவிட்டது. இப்படி தலத்தினுடைய பெயரால் வரக்கூடிய அற்புதமான தலங்களில் நாம் இன்று வந்திருக்கக்கூடிய திருப்பராய்த்துறை என்ற தலமும் ஒன்று. திருக்கோயில் என்று நாம் சொல்லும் பொழுது அது மனித உடம்பினுடைய ஒரு புற அடையாளமாக கோயில் அமைப்பை நாம் பார்க்கிறோம். தூலலிங்கம் என்று சொல்வார்கள், சூக்குமலிங்கம்னு சொல்லுவாங்க. தூலலிங்கம் என்பது நாம் உள்ளே வரக்கூடிய அந்த கோபுர வாசலுக்கு பேர் தூலலிங்கம். தூலம் என்றால் பருமனான, பெரிய என்று பொருள். எனவே அந்த தூலலிங்கம் என்பதை தாண்டித்தான் நம்ம உள்ள வரோம். உள்ளே வந்தவுடன் நமக்கு அந்த பலிபீடம் இருக்கும், கொடிமரம் இருக்கும், சுவாமியினுடைய திருநந்தி தேவர் இருப்பார். இது எல்லா கோவில்லையும் பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த பலிபீடம் என்பது என்ன அப்படின்னா, பலி கொடுக்கிறது இல்லை, நம்முடைய உயிரை பற்றி இருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்களை அங்கே பலியிடுகிறோம். அடுத்தது கொடிமரம் என்பது நம்முடைய முதுகு தண்டுவடம். அந்த கோவிலுக்கு வரும்போது நம்ம நேரா நிமிர்ந்து பெருமானை இப்படி பார்க்கணும் இல்லையா? அதனால இந்த கொடிமரம் என்ற தத்துவம் பாத்தீங்கன்னா 32 கட்டுகளை உடையதாக இருக்கும். அந்த ஒரு நீண்ட, மிக நீண்ட கொடிமரம், ஒரு கோவிலினுடைய முழுமையான அமைப்பில் உள்ள கொடிமரம் 32 கட்டுகள். அதுதான் நம்முடைய முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய 32 ரிங்ஸ். அதற்குள்ள இப்ப நம்ம பார்க்கிறோம், இது வெளியில இருக்கக்கூடிய அமைப்பு, இதுக்குள்ள மரம் இருக்கு. இது வெளியில வந்து செப்பு தகடு அல்லது பித்தளை தகடு அல்லது ஐம்பொன்னால் ஆகிய தகடெல்லாம் அந்தந்த கோவிலினுடைய வசதிக்கேற்ப போடுகிற வழக்கம் உண்டு. இப்ப இங்க செப்பு தகடு போட்டிருக்கிறாங்க. இதுக்குள்ள அந்த மரம் இருக்கும், அதனாலதான் அதுக்கு கொடி மரம்னு பேர். அது போலதான் அந்த ரிங்ஸுக்குள்ள நமக்கு தண்டுவடம் இருக்கு. இப்படி மூலாதாரத்திலிருந்து 6 ஆதாரங்களுக்கு இந்த தண்டுவடம் தான் மிக முக்கியமான காரணமா இருக்கு. இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அக்னி நெருப்பு, இது நமக்கு இடுப்புக்கு கீழே இருக்கிறதுக்கு பேர் அக்னி மண்டலம்னு பேர். இதுக்கு வந்து சூரிய மண்டலம்னு பேரு, மார்பு வரையும். மார்புக்கு மேல இருக்கிறதுக்கு பேரு சந்திர மண்டலம்னு பேர். இந்த 3 மண்டலங்கள். அந்த அக்னி மண்டலத்துல இருக்கக்கூடியதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு பேரு மூலாக்னின்னு பேரு. அந்த அக்னி குறைஞ்சால் ஒரு மனிதனுடைய வாழ்நாள் வந்து முடிய போகிறது என்று அர்த்தம். அதுதான் நம்ம உடம்புல அப்பப்ப உஷ்ணமா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? நம்ம உட்கார்ந்து எந்திரிச்சா அந்த இடம் உஷ்ணமா இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது உயிர்ப்போடு இருக்கிறது என்று பொருள். இந்த மூல அக்னியை தான் பிராணாயாமம் சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியால ஒவ்வொரு ஆதாரங்களை கடந்து மேலே ஏற்றது சிவயோகம் என்று சொல்லுகிறோம். அந்த யோகத்துக்கு என்ன பேரு? சிவயோகம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, அதுக்கு மேல சகசிராதாரம் என்று சொல்லக்கூடிய 7வது சக்கரம். இந்த 6 சக்கரங்களை இந்த மூலாக்னியினுடைய அந்த ஜுவாலை கடப்பதற்கு காற்று நமக்கு துணை புரிகிறது. இப்ப நெருப்பு இருக்கு, அது அணையிற நேரத்துல என்ன பண்றோம்? காற்றால ஊதுகிறோம், நெருப்பு மூண்டு எழுகிறது. அது போலத்தான் இந்த மூச்சு பயிற்சி என்ற காற்றினால் இந்த மூலாக்னியை நாம என்ன பண்றோம்? அவிஞ்சு போகாம பாத்துக்கிறோம். அது வந்து நமக்கு தினமும் நடக்கக்கூடிய இந்த மூச்சு பயிற்சியினால அந்த மூலாக்னி அப்பப்ப ரெஃப்ரெஷ் ஆயிட்டே இருக்கு. அந்த மூலாக்னியை அதே மூச்சு பயிற்சியை முறையாக செய்வதன் மூலமாக ஒவ்வொரு ஆதாரங்களில் ஏற்றுவது என்பது யோக பயிற்சி. அப்ப மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வர்றதுக்கு ஒரு பயிற்சி. இது மாதிரி ஒவ்வொரு ஆதாரத்துக்கு மேல போய் சந்திர மண்டலத்தில் போய் அந்த சகசிராதாரத்தில் அந்த மூலாக்னியினுடைய சக்தி நிற்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு காற்று மட்டுமே உணவா இருக்கும். அவனுக்கு தண்ணீர் தேவைப்படாது, உணவு தேவைப்படாது, காற்றை சுவாசித்தே வாழ முடியும். இதுதான் காற்றை பிடிக்கும் கலைன்னு திருமந்திரம் சொல்றது. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே.
அவன் யமனை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. தன்னுடைய ஆன்மாவை எப்ப இறைவனுடைய திருவடியில சேர்க்கணும்னு அவன் முடிவு பண்ணுவான். அதான் சிவயோகம்ன்றது, சிவயோக பாவனைங்கிறது அதுதான். அதனாலதான் அவங்கள ஜீவ சமாதின்னு சொல்றோம். அவங்களுடைய தேவை முடிஞ்சிருச்சுன்னா திருவடியில அந்த உயிரை செலுத்திட்டு ஜீவ சமாதியாக அவர்கள் அமர்ந்து விடுவார்கள். பட்டினத்தார் போன்ற சித்தர்கள் எல்லாம் அதான். அதனாலதான் இதை சிவயோக பாவனைன்னு சொல்றோம். இதை கடைசியா மேற்கொண்டு செய்தவர் விவேகானந்தர். அந்த இடத்துலதான் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். திருப்பராய்த்துறை ராமகிருஷ்ண தபோவனம் இது இல்லையா? அந்த மாதிரி அற்புதமான ஒரு இடத்துல நாம் வந்து அமர்ந்திருக்கிறோம். ஒரு திருக்கோவில் வழிபாட்டுல இப்ப பலிபீடத்தை தாண்டி நாம் பார்க்கக்கூடிய திருநந்தி தேவர். மொத்தம் விடை என்று சொல்லக்கூடிய வாகனம் பெருமானுக்கு தர்ம விடை. முதல்ல தர்மமே விடையா வருது. அதனால பெருமானை வழிபாடு செய்கிறவர்கள் அறச்செயல்களில் ஈடுபடணும், அதுதான் முதல்ல. அடுத்தது மால் விடை, திருமால் விடை வாகனமாக வருகிறார். அடுத்தது நாம சொல்லக்கூடிய இந்த ரிஷபம் என்று சொல்லக்கூடிய இந்த விடை. அடுத்ததாக கோவிலினுடைய பிரதான நுழைவாயிலுக்கு அடுத்த நுழைவாயில்ல இடதுபுறமாக அதிகார நந்தின்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட அனுமதி பெற்றுதான் நம்ம கோவிலுக்குள்ள போகணும். கோவில்ல இந்த கதவை சாத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த காலத்துக்கு தான் அதை தொடக்கணும். வெளிப்பிரகாரம் எல்லாம் திறந்து வைக்கலாம். அந்த அதிகார நந்திட்ட அனுமதி பெற்று அந்த கதவை திறக்கணும். இது மாதிரிலாம் கோவில்ல வந்து சில விதிமுறைகள் உண்டு. கோவில்ல பெரிய கோவில்கள்ல 5 பிரகாரம். இப்ப நீங்க திருவானைக்கா போனீங்கன்னா பஞ்ச பிரகாரம்னு சொல்லுவாங்க. அந்த 5 பிரகாரங்கள் என்பது உயிரை சுற்றி இருக்கக்கூடிய 5 கவர் உரைகள். அன்னமயம், சாப்பாட்டுனால வரக்கூடிய உடம்பு, அதுக்கு பேர் அன்னமய கோஷம். கோஷம்னா உரைன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப பெரிய தத்துவத்தை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கணும். தத்துவம் பெருசா இருக்கும், ஆனா நம்ம புரிஞ்சுக்கிறது எளிமையா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கடினமா இருக்கக்கூடாது. அன்னமயம்னா சாப்பாட்டுனால வரக்கூடிய வளரக்கூடிய உடம்பு, இதுதான் பெரிய கவசம். அடுத்தது பிராணமயம். இந்த உடம்பும் உயிரும் இணைந்து இயங்குவதற்கு என்ன தேவை? பிராணன், சுவாசம். அடுத்தது விஞ்ஞானமய கோஷம், அறிவு. அடுத்தது உணர்வு, மனோமய கோஷம். இந்த 4 ஒழுங்கா வேலை செஞ்சதுன்னா ஆனந்தமய கோஷம். முதல் உரை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், மத்ததெல்லாம் சூக்குமம். தூலம் என்றால் கண்ணுக்கு தெரிவது பருப்பொருள், சூக்குமம் என்றால் கண்ணுக்கு தெரியாது உணர்வது. இப்ப காற்று கண்ணுக்கு தெரியாது, உணர முடியும், அதுக்கு பேர் என்னது? சூக்குமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த இறைவனை நாம வழிபாடு செய்யும் பொழுது தூலலிங்கம், அது உள்ள இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா அருவுருவ திருமேனின்னு பேரு. உருவம் மாதிரியும் இருக்கும், ஆனால் அது என்ன உருவம் நம்மளால என்ன பண்ண முடியாது, விளக்க முடியாது. அதனால உருவமும் அருவமும் இணைந்த திருமேனி சிவலிங்கம். இப்ப ரிஷபாரூடர், உமாமகேஸ்வரர், சந்திரசேகரர், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன திருமேனி? உருவ திருமேனி. இப்ப திருப்பெருந்துறை போனீங்கன்னா அங்க உருவமே இருக்காது.
வெறும் ஆவுடையார் மட்டும்தான் இருக்கும். அது அருவமாக இறைவனை காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி நம்ம சொல்றோம் இல்லையா? அதுபோல காற்றாக இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய திருமேனிக்கு என்னன்னு சொல்றோம்? அருவம் என்று சொல்லுகிறோம். இப்படி மூன்று விதத்துல இறைவனை நம்ம வழிபாடு செய்கிறோம். ஒரு தலத்துக்கு வரும் பொழுது மூன்று முக்கியமான இடங்களை வழிபாடு செய்யணும். மூர்த்தி, தலம், தீர்த்தம். மூர்த்தி என்பது இறைவன், தலம் என்பது தல மரம், தீர்த்தம் என்பது அந்த கோவிலினுடைய தீர்த்தத்தை வழிபாடு செய்தது. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினவர்க்கு ஒரு வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே. இங்க தாயுமானவர் பாடின பாட்டு. இந்த திருச்சி மலைக்கோட்டையில் இருந்த மௌனசாமி மடத்தில் இருந்த தாயுமானவர் பாடிய பாட்டு இது. மூர்த்தி தலம் தீர்த்தம். இதை முறையா தலப்பயணங்களை முறையாக செய்தவருக்கு குருநாதரை இறைவனே அனுப்புவான்னு சொல்றார். நம்ம தேடி போக வேணாம், குருநாதர் நம்மை தேடி வருவார், உபதேசம் நம்மை தேடி கிடைக்கும். அத தலப்பயணம்ன்றது எவ்வளவு அவசியம். நான் தான் சொன்னேன், தலப்பயணம்ங்கிறது வாழ்க்கையில் கிடைத்தற்கரிய பேரு. திட்டமிடுதல் எல்லாரும் பண்ண முடியும், வர்றது சிலரால தான் வர முடியும். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். திட்டமிடலாம், எவ்வளவு வேணா நம்ம திட்டம் போடலாம், அங்க போயிடலாம், இங்கே போயிடலாம், அப்படி போயிடலாம், இப்படி பண்ணிடலாம். ஆனால் வருவது என்பது பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கிறவங்களுக்கு தான் அது நமக்கு கிடைக்கும். அந்த புண்ணியம் இல்லாதவர் வர முடியாதா அப்படின்னா பெருமான்கிட்ட வேண்டணும். அவன் அருளாலே அவன் தான் எனக்கு தலப்பயணம் போகிறதுக்கான வாய்ப்பை கொடுன்னு கெடுத்தா பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லாவிட்டாலும் சாமி கொடுக்குறான். அந்த வினை பயனை மாற்றக்கூடிய ஒரே சக்தி பெருமான்கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கிட்டையும் கிடையாது. வேற யாரையும் நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது. நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏமாந்துடக்கூடாது. அந்த வினைப்பயனை நமக்கு தந்து அதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தை இல்லாமல் செய்யக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? பெருமானுக்கு மட்டும்தான் இருக்கு. வெயில்ல போகணும்னு வினை இருக்கு, அந்த வினையை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா கொடையும் காலனியும் உங்களுக்கு கிடைக்கும், கொடையும் கிடைக்கும், காலனியும் கிடைக்கும். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? பெருமான் உங்க கூட வருவான். வினையை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது, இதைத்தான் சைவ சித்தாந்தம் சொல்லுது, ஒன்றாய் வேறாய் உடனாய். பெருமான் எப்படி இருக்கிறான்? வினையை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது வேறாக இருக்கிறான், வினையோடு நீங்கள் அனுபவிக்கும் பொழுது உடனாக இருக்கிறான், வினையினால் நீங்கள் கஷ்டப்படும் பொழுது அவனும் கஷ்டப்படுறான் ஒன்றாய். அவனுக்கு என்ன தலையெழுத்தா? ஆனால் அவன்தான் அதை பார்க்கிறான். நீங்க பார்த்திருக்கலாம், தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய கரு அதுதான் ஒன்றாயின்னு சொல்றோம். சாப்பாடு ஒரு பக்கமா தான் போகும், ரெண்டு சாப்பாடு கிடையாது. ஒரு சாப்பாடு அந்த குழந்தைக்கும் போவது போல, அது ஒன்றாய். அடுத்தது குழந்தை பிறந்துருச்சு, தாய் பால் ஊட்டுகிறாள், வேறாய். அடுத்தது தாய் அந்த குழந்தையை கூட்டிட்டு போறா, உடனாய்.
புரியுதா? சாப்பாடு வெளியில இருந்து கொடுக்குறா. ஒன்றாய் உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தை, வேறாய் வெளியில வந்து பால் ஊட்டுறது, உடனாய் தாயும் தனி வேற ஒரு சாப்பாடு சாப்பிடுறா, குழந்தைக்கு வேற ஒரு உணவை ஊட்டுகிறா பாருங்க. அந்த போல இறைவன் என்ன பண்றான்? ஒன்றாய் வேறாய் உடனாய் நம்ம கூட வரான். அதனால இறை வழிபாடு என்பது நமக்கு எதை கற்றுத் தருகிறது என்று சொன்னால், இறைவன் வினையை அனுபவிக்கும் பொழுது நம்மளை தனியா விடுறது இல்ல, அவனும் நம்மோடு வருகிறான். அதனாலதான் தாயினும் நல்ல தலைவர் என்று நம்ம திருகோணமலை தேவாரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இறைவன் எப்படிப்பட்ட தலைவரா? தாயினும் நல்ல தலைவர். திருவாசகத்துல பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ என்று மணிவாசகர் சொல்லுகிறார். அப்ப இறைவனை ஏன் தாயினும் நல்லான்னு சொல்றோம்? ஏன்னா தாயுமானவர் இருக்கிற இடத்துல நாம் இருக்கிறோம். இறைவனை வந்து தாயினும் நல்லான்னு ஏன் சொல்றோம்னா, தாய் குழந்தைக்கு, குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தையை தாய் காப்பாற்றுவாள். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த குழந்தை தன்னால ஆனதுக்கு அப்புறம் தாய்க்கான தேவை குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு இந்த உலகத்துல நிறைய பேர் கிடைச்சிருவாங்க. தாய் கடைசி வரையும் கூட வர முடியாது. ஆனால் அந்த குழந்தை குழந்தையாக பிறப்பதற்கு முடிய ஆன்மாவா இருக்கு பாருங்க, அதிலிருந்தே அவன் தாயாக இருக்கிறார். திருப்பி தன்னுடைய திருவடியை அடைகிற வரையும் அவன் கூட வரான். ஏன்னா தன்னை விட்டு பிரிந்து போன அந்த குழந்தை மீண்டும் தன்னுடைய திருவடியை அடைவது வரை அந்த பெருமான் இருக்கிறதுனால அவனை தாயினும் சிறந்து என்று சொல்லுகிறார். அப்ப கோயிலுக்குள்ள வந்துட்டோம். தூலலிங்கம், திருநந்தி தேவர், அதிகாரம். கதையை விட்டுறக்கூடாது. இப்ப எங்க வந்து நிக்கிறோம்? அதிகார நந்தி. அந்த அதிகார நந்தி இந்த ரூபத்துல இருக்க மாட்டார், சிவபெருமானை போலவே இருக்கும். மான் மழு எல்லாமே இருக்கும். ஆனா கை வந்து அஞ்சலி கஸ்தமாக பெருமானை வணங்கிய நிலையில் இருக்கும். இதுதான் அதிகார நந்தின்னு பேர். பெருமானுக்கு வந்து வணங்கிய நிலையில எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனால் நந்தி தேவர் என்ன பண்ணுவாரு? வணங்கிய நிலையில இருந்தா அதுக்கு பேர் என்னது? அதிகார நந்தி. அதை கடந்து உள்ள போவோம். அங்க தர்ம விடை இருக்கும், அப்புறம் மால் விடை, 3 விடைகள் இருக்கும் ஒவ்வொரு கோயில்லையும். அதுல ஒரு கோவில்ல மூலலிங்கம் எங்கே இருக்கிறது, மூலவர் எங்க இருக்கிறாரோ அவரைத்தான் முதலில் வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவா நமக்கு விநாயகர் வழிபாடு, இந்த வழிபாடெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பரிவாரங்கள் தான். முதல்ல மூலவர், ஏன்னா ஓங்காரமாக வழிபாடு செய்யணும் தான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. விநாயகர் கோயிலுக்கு போனா சிவலிங்கம் இருந்தாலும் விநாயகர் தான் முதல்ல வணங்கணும். மூலவர் எங்க இருக்கிறாரோ அவரை வணங்கி விட்டுத்தான் பிற்காலத்துலதான் விநாயகரை வணங்கிட்டு உள்ள போனோம் அப்படின்லாம் பிற்காலத்துல உருவாக்குனதுதான். முதல்ல நமக்கு எப்படி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க? ஓங்கார வடிவம், ஓம் இங்க தொடங்குது மூலத்துல, அப்படியே நீங்க சுத்தி வரீங்க, வரும்போது தட்சிணாமூர்த்தி, அதுக்கப்புறம் விநாயகர் இருப்பார். கன்னிமூலை கணபதினு பேரு, விநாயகர் அங்க இருப்பார். அப்புறம் விநாயகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நேரா பின்னாடி யார் இருப்பா? முருகன் இருப்பார். முருகனை வணங்கிட்டு நேரா வந்தீங்கன்னா கஜலட்சுமி அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இந்த பக்கத்துல இருக்கார், வடக்கு பக்கத்துல. அவரை வணங்கிட்டு சுத்த மட்டும் திரும்பி அப்படியே வரும். அதுதான் அந்த ஓங்காரத்தில் உள்ள இப்படி போயிட்டு இப்படியே வரும் பாருங்க.
இப்படி போயிட்டு இப்படியே வரும், அந்த ஓங்காரம் சுத்தாது. அப்புறம் நேரா வந்து நம்ம என்ன பண்றோம், அம்பாள் சன்னதிக்கு வந்துட்டு நடராஜர் இதெல்லாம் வந்துட்டு திருப்பி கொடிமரத்துக்கிட்ட வந்து, கொடிமரத்துக்கிட்ட வந்துதான் விழுந்து வணங்க வேண்டும். வேற எங்கேயும் கோவில்ல விழுந்து வணங்கக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, கோபுரத்தை தாண்டி உள்ள வந்துட்டோம்னா கோவில்ல வேற யாரையும் விழுந்து வணங்கக்கூடாது. வேணும்னா இப்படி கைகூப்பி வணங்கலாம், யாரு கால்லையும் விழுந்து வணங்கக்கூடாது. ஆனால் ஒரே ஒரு விதிவிலக்கு உண்டு, தாய் வந்துட்டாங்கன்னா விழுந்து வணங்கணும். பெற்ற தாய் உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்கள நீங்க பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சன்னதியிலேயே பார்த்தாலும் அவங்கள வணங்கலாம் அப்படின்னு நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த தாய் என்ற உறவு முறை எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாத்துக்கோங்க. தந்தைக்கு கூட அப்படி இல்லையா, தாய்க்கு மட்டும் பெருமானுக்கு முன்னிலையில் கூட பெருமானை வணங்காமல் தாயை வணங்கலாம். அப்ப பெருமானை வணங்கிட்டு நம்ம வெளியில வந்து அஷ்டாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம் என்று சொல்லி 5 அவயவங்கள் கீழே படுற மாதிரி பெண்கள் வணங்குறதுக்கு பேரு பஞ்ச அங்க நமஸ்காரம். நெற்றி, 2 கைகள், 2 கால்கள் கீழே படுமாறு வணங்குறது. அதாவது வஜ்ராசனத்துல உட்கார்ந்து அப்படியே வணங்கணும். இது பெண்கள் வணங்கக்கூடிய பஞ்ச அங்க நமஸ்காரம்னு பேர். ஆண்கள் வணங்கக்கூடியது அஷ்ட அங்க நமஸ்காரம். பெண்கள் மார்பு தரையில் படுமாறு வணங்குகிற வழக்கம் நம்முடைய வழிபாட்டு முறையில் கிடையாது. ஆண்கள் முழுமையாக விழுந்து வணங்குகிற முறை உண்டு. இது வந்து நமக்கு வச்சிருக்கிறாங்க. இப்படி 2 விதமாக வணங்கிட்டு கோவில்ல கொஞ்ச நேரம் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு அந்த கோவிலினுடைய பதிகங்களை நம்ம பாடி அதுக்கப்புறம் தான் கோவில்ல இருந்து வெளியேறணும். இது திருக்கோவில் வழிபாட்டில் அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டியது. இதுல கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுவருக்கு பேரு கோஷ்டம் அப்படின்னு பேர். என்ன பேரு? கோஷ்டம். அதுல இருக்கக்கூடிய மூர்த்திகளுக்கு கோஷ்ட மூர்த்தி என்று பேர். கோஷ்ட மூர்த்தி அல்லது கோஷ்ட மூர்த்தம்னு பேர். தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள் இருப்பார். மேற்கு கோஷ்டத்துல எல்லா இடங்களிலும் அண்ணாமலையார் இருப்பார். அம்பாள் பூஜை செய்த தலங்கள், அம்பாள் தனியாக வந்து வழிபட்ட தலங்கள் அல்லது அம்பாளுக்கு சிறப்புடைய தலங்கள்ல அம்மையப்பர் இருக்கும். அது மாதிரி இருக்கிற தலங்கள்ல ஒண்ணு நம்முடைய திருப்பராய்த்துறை. அதுக்கப்புறம் வடக்க வந்தோம், அதுக்கு மேல மேற்குக்கு நேர் மேல பாத்தீங்கன்னா விமானத்துல திருமால் ஏதாச்சும் ஒரு உருவத்துல இருப்பார். அது லட்சுமி நாராயணா இருக்கலாம், நரசிம்மரா இருக்கலாம், திருமால் இருப்பார். அப்புறம் சுற்றி வந்தோம்னா வடக்குல பிரம்மாவும் துர்க்கையும் இருக்கும். அங்கதான் சண்டிகேஸ்வரர் இருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம கோவில்ல போகும்போது சுற்றி வரும் பொழுது இடது பக்கம் முழுக்க 63 நாயன்மார்களுடைய அந்த சன்னதிகள் அமைந்திருக்கும். இதெல்லாம் கருவறையை சுற்றி உள்ள அமைப்பு. அதுக்கப்புறம் வெளியில வரக்கூடிய இந்த பிரகாரத்துலதான் நம்ம அந்த திருப்பாதிரி, அந்த திருப்பராய் என்கின்ற தலத்தை நம்ம போய் இப்ப தலமரத்தை பார்க்க போறோம். இந்த பராய் என்ற தலம், இந்த தலத்துக்கு தாருகாவனத்து வரலாறு உண்டு. தாருகாவனம், இந்த இடத்துக்கு பேரு தாருகாவனம். இங்கதான் தாருகாவனத்து மகரிஷிகள் வேதம் சாஸ்திரத்தெல்லாம் படிச்சுட்டு நமக்கு தலைவன் சிவபெருமான் இல்ல, நமக்கு தலைமை நாம தான், நம்முடைய வேதங்கள் தான் என்று சொல்லி அவர்கள் யாகம் செய்கிறார்கள். அந்த யாகத்தில் பல மிருகங்களையும் பல விதமான ஜந்துக்களையும் உருவாக்குகிறார்கள். அதுல உருவான அந்த விலங்குகள் ஜந்துக்களை எல்லாம் தங்களுடைய எதிரியாக கருதிய சிவபெருமான் மீது ஏவுகிறார்கள். அவற்றை எல்லாவற்றையும் சிவபெருமான் தன்னுடைய உடைமை பொருளாக மாற்றிக் கொள்ளுகிறார். புலியை ஏவுறாங்க, அதை ஆடையாக அணிகிறார். பாம்பை ஏவுறாங்க, அணிகலனாக அணிந்து கொள்ளுகிறார். இப்படி ஒவ்வொன்றாக யானை கஜமுகாசுரன், யானை தோலை கஜாரியாக கஜசம்ஹார மூர்த்தின்னு பேர், யானையை தோலை போர்த்து கொள்கிறார். பூதகணங்களை அனுப்புறாங்க, அவங்க எல்லாம் அவருக்கு சிவபெருமானுக்கு அடியவர்கள் ஆயிட்டாங்க. இவங்க கொடியவரா அனுப்புறாங்க, அவர் அடியவரா மாத்துறாரு இல்லையா? அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் அவர் மாத்திக்கிட்டே வர்றாரு. இப்படியாக எல்லாம் மாத்தினதுக்கு அப்புறம் அவர் பிட்சாடனராக சிவபெருமான் வந்து தாருகாவனத்து மகரிஷிகளுடைய ஆணவத்தை அடக்கி அவர்கள் மன்னிப்பு கேட்டு தலைவராக ஏற்றுக்கொள்கின்ற தலம் இந்த தலம். எனவே ஆணவத்தை போக்கக்கூடிய தலம். நான் எனது ரெண்டு தான் நம்முடைய ஆணவத்தினுடைய வெளிப்பாடு. இதை யாரு செஞ்சான்னு கேட்டா நான் தான் செஞ்சேன். இது யாருடையதுன்னு கேட்டா என்னதுன்னு சொல்லுவோம். இதுதான் ரெண்டு தான் ஆணவம். நான் அப்படிங்கிறதும் எனது என்பதும் ஆணவம். நான் என்பது நான் செய்தது என்றது செயல், எனது என்பது உடைமை, என்னுடையது என்று எடுக்கிறோம் பாருங்க அந்த உடைமை. இது ரெண்டுத்தையும் விட்டுட்டோம்னா அதுதான் திருவடின்னு சொல்றாரு குமரகுருபரர். இதுல சொல்றாரு கந்தர் கலிவெண்பா, திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பால யான் எனது என்று அற்ற இடமே திருவடியா இல்லையா? எது திருவடி? யான் எனது என்று எந்த மனதில் எந்த உயிர் அற்ற இடமாக அந்த உயிர் இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் திருவடி என்று யார் சொல்றா? குமரகுருபரர் சொல்றார். அதனால அதை விட்டுருந்தோம். அப்படி இது புராண வரலாற்றோடு ஒரு சம்பந்தம். அடுத்தது இங்க இருக்கிற பராய் என்ற மரம் புற்றுநோய் போன்ற கொடிய நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை உடையது. எனவே இது புற்றுநோய் நிவர்த்தி தலமாக இருக்கிறது. ரொம்ப முக்கியமா இங்க பல நாடுகள்ல இருந்து கூட இந்த பராய் மரத்திற்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை தெளித்துக் கொண்டு அந்த தீர்த்தத்தை உட்கொண்டு அதற்கு விளக்கேற்றி பரிகாரம் செய்து புற்றுநோயை போக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தலமாகவும் இந்த தலம் கொடிய நோய் நீக்கும், குறிப்பாக புற்றுநோய் போன்ற நோய்களை நீக்கக்கூடிய தலமாக இது விளங்குகிறது. இதுல ஞானசம்பந்த பெருமான் 7 திருப்பதிகங்கள் நமக்கு மேகராக குறிஞ்சியில பாடியிருக்கார். அதுல அழகா ஒரு குட்டியோண்ட ஒரு திருப்பதிகம் இங்க வந்து பாடியிருக்கிறார். அந்த பாடல் தான் இந்த தலத்தினுடைய பதிகமாக இருக்கிறது.
இப்ப முதல் முதல்ல நாம எல்லாரும் இணைந்து நால்வர் துதியை பாடிட்டு அதுக்கப்புறம் பாடுவோம். ஏன்னா மேகராக குறிஞ்சி கடைசியா பாடணும், நம்ம முதல்ல வர்றோம் அந்த தலத்துக்கு. அதனால முதல்ல நம்ம கம்பீர நாட்டை நட்டப்பாடை பண்ணல நால்வர் துதியை இப்பொழுது நாம் பாடலாம். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். திருச்சிற்றம்பலம்.